தமிழ்நாட்டில் வந்து இதுவரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அதாவது இந்த இரும்புக்கரம் சர்வாதிகாரி அப்படின்ட்டு பில்டப் கொடுத்துட்டு வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மாதிரி ஒரு மோசமான ஆட்சி நடந்தது இல்லை அப்படின்ட்டு தமிழக ஊடகங்கள்லாம் கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, ஏழாயிரம் படுகொலைகள் நடந்திருக்குது அப்படின்னு. நேத்து திருச்சியில தாமரை செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலின சகோதரன் ஒருத்தனை வந்து காவலர் குடியிருப்புக்குள்ள புகுந்து வெட்டுறாங்க. அவனை வெட்டுறதுக்கு விரட்டுறாங்க. ஓடும்போது ஒரு பயத்துல ஓடும்போது போலீஸ் குடியிருப்பு, காவல்துறை குடியிருப்பை பார்த்தோம் ச- நம்பிக்கை வந்திருக்கும். காவலர்களை பார்த்தா விரட்டுறவன் ஓடிடுவானுங்க, நம்ம காவல்துறை குடியிருப்புக்குள்ளேயே போறோம், நம்மளை வந்து வெட்ட மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு மனதுல ஒரு நம்பிக்கையோட உள்ள ஓடி இருப்பான் அவன். ஆனா அங்கேயும் புகுந்து வெட்டுறாங்க. ஏன்னா ஓடும்போது அவன் வந்து மறந்து போயிருக்கலாம், நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அப்படி இருக்கும்போது இவங்க காவல்துறைக்கெல்லாம் பய குடியிருப்புக்குள்ள தானே புகுந்து வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த பையன் மறந்துருப்பான். ஆனா அவனுக்கு உள்ள ஓடும்போது அந்த நினைப்பு இருந்திருக்கும், நம்ம காவலர் குடியிருப்புக்குள்ள போறோம், நம்ம எப்படி காப்பாத்திடுவாங்க, நம்மளை தடுத்துருவாங்க, நம்மளை நிப்பாட்டி நம்ம உயிரை காப்பாத்திடுவாங்க அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆனால் நடப்பது திமுக ஆட்சி என்பதை மறந்த ஒரே காரணத்தினால அவன் செத்து போயிருக்கான். ஏன்னா வேற எந்த ஒரு ஆட்சியும் இப்படி நடந்திருக்க நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அங்க அங்கதான் திருச்சியில தான் தமிழக பஞ்சாயத்துகளின் முதல்வர் ஸ்டாலினும் இருக்காரு. அவர் திருச்சியில இருக்கும் பொழுது ஒரு அப்பாவிய, அதாவது இவ்வளவுக்கு என்ன, அவன் பொண்டாட்டி கிண்டல் பண்ணவன தட்டி கேட்டாராம் அவரு. அவன் தட்டி கேட்டதுக்காண்டி அவன் ஆளை வச்சு நாலு பேர் சேர்ந்து வெட்ட போறானுங்க. ஓடும்போது காவல்துறை குடியிருப்புல ஓடுறான். அப்பயும் வந்து விடாமல் விரட்டி சேர்ந்து வெட்டுறாங்கன்னா அவங்களுக்கு காவல்துறை மீது நம்பிக்கை எப்படி இருக்குன்னு பாத்துக்கிடுங்க. இல்ல இந்த தமிழக பஞ்சாயத்துகள் மீது வந்து இவர் என்ன நடவடிக்கை எடுத்துருவாரு அப்படின்னு ஒரு அலட்சிய மனப்பாங்கு. இது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தால ரவுடிகளுக்கு வந்துருது, கஞ்சா கடத்தவனுக்கு வந்துருது, கள்ளக்கடத்தல் பண்றவனுக்கு வந்துருது, இது கள்ளச்சாராயம் கடத்தவனுக்கு வந்துருதுன்னா கொலை பண்றவனுக்கு வந்துருது. நடக்கிற திமுக ஆட்சி தானே போடா, ஒன்னும் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு. அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து விடியலே ஸ்டாலின் தான் வர்றாரு அப்படின்ட்டு அந்த பாட்டெல்லாம் நம்பி ஓட்டு போட்டீங்க பாத்தீங்களா? இந்த கொலை வந்து உங்க சகோதரன் ஒருத்தன் செத்தா நீங்க நினைக்கணும். நான் வந்து பட்டியல சகோதரர் காவலன்னு சொல்ற அந்த திரும்ப அன்னைக்கு போயிட்டு அங்க விளக்கு பிடிச்சிட்டு இருக்காரு. என்னன்னு கேட்டா சார் அப்படின்ற இதை எதிர்த்து வந்து இவங்க போராட்டம் பண்றாங்களாம், ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா கூட்டணி கட்சிகள். இந்த சாருங்கிறது என்னது? இந்த டெல்லியில வந்து படுகொலை நடந்திருக்குது, யார் பண்ணது அப்படின்னு பார்த்தா உமர் உமர் முகமது அப்படின்னு சொல்றாங்க. யாரு? இந்த ஊடுருவல்காரர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவருடைய பெயர்கள் இதெல்லாம். அதாவது இந்திய கலாச்சாரப்படி பேர் வச்சு அவன் இதை பண்றது இல்லை, அந்நிய கலாச்சாரப்படி வாழ்றான் பாத்தீங்களா, அவன் தான் பண்ணிட்டு இருக்கான். திங்கிறது இந்த ஊர்ல, அதாவது இந்த நாய் கூட ஒரு நன்றி இருக்கும், நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட நாய் கூட. ஆனா இந்த நாய்களுக்கு அந்த நன்றி இருக்கு, இந்த பன்றிகளுக்கு அந்த நன்றி இருக்க மாட்டேங்குது. இருக்கிறது இந்த தேசத்துல, திங்கிறது இந்த தேசத்துல, சுவாசிக்கிறது இந்த தேசத்தை காட்டுற, அப்படி இருந்தும் கொல்றது இந்த தேசத்து மக்கள் இவங்க தான் கொல்றாங்க. அப்ப என்ன ஒரு கொடுமையான மனநிலையில வாழ்றாங்க பாருங்க இவங்க எல்லாம். இருக்க இடம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்து இஸ்லாமிய அல்லாத நான் காப்பீர்கள். ஏன்னா அவனை கேட்டா தான் சொல்லுவான். ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நியூயார்க்ல வந்துட்டு ஒரு மூணு பேர் வந்து பாம்பு வைக்க போயிருக்காங்க. அமெரிக்கா நியூயார்க்ல இருந்து ஒரு மூணு பேர் பாம்பு வைக்க போயிருக்காங்க. போகும்போது அவனை வந்து முன்னாடியே பிடிச்சிட்டாங்க அங்க உள்ளவங்க. பிடிச்சி அவனை உதவி அவனை வந்து சோதனை பண்ணும் பொழுது அவனுடைய ஆண் உறுப்புல அலுமினியத்தால மூடி வச்சிருந்தான். ஏன்டா இதை மூடி வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு அவன் சொன்னானா, நான் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து அல்லாஹ் வந்து எழுபத்தி ரெண்டு கண்ணீர் தருவார். ஏன்னா இஸ்லாம் அல்லாதோரை கொன்றால் சொர்க்கத்துல வந்து அல்லாஹ் வந்து எழுபத்தி ரெண்டு கண்ணீர் தருவாங்க, அதுக்காக நான் வந்து பாம்பு வச்சுட்டு செத்து போவேன், அங்க போகும்போது நான் நல்லா கொடுப்பாருன்ட்டு. அதனால அந்த ஆண் உறுப்பை வந்து மூடி கொண்டு போறேன். நான் உடம்பு பூரா வெடிகுண்டு, மொத்த செதறமே எல்லாம் செதறத்தான் போகுது. அப்ப படித்தவர்களையும் பயங்கரவாதிகளாக்கும் ஒரு மார்க்கம் என்னன்னா இந்த மார்க்கமா இருக்குது. படித்தவர்களையும் முட்டாளாக்கி பயங்கரவாதமா மூளைச்சலவை எப்படி இருப்பாருங்க, மூளைச்சலவை எப்படி இருப்பாருங்க. அப்ப நேத்து டெல்லியில நடந்தது அதுதான். படித்த மருத்துவர் படித்தவர் வேற சொல்றாங்க. ஆனா இதை எதிர்த்து பேச துப்பில்லாதவங்க அந்த ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவாக தெரிவித்து ஆதரவு தெரிவித்து சாரை எதிர்த்து அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எதிர்த்து போராட்டம் பண்ண போயிட்டாங்க எல்லாரும். யாரை எதிர்த்து போராட்டம் பண்ணணும்? நம்ம வீட்டு நம்ம வீட்டு சோத்து நமக்கே துரோகம் பண்றாங்க பாத்தீங்களா, இவங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணணும். ஆனா அவங்களை காப்பாற்றுவதற்காக இவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக மக்கள் இங்க தான் புரிஞ்சுக்கிடணும். இவங்க உடனே கேட்பானுங்க, அமித்ஷா மோடிட்டு பின்னாடி நிப்பானுங்க, ஏன்டா நீங்க தான் ஊடுருவல்காரன் உள்ள வச்சிட்டு இருக்கீங்க, எழுபத்தஞ்சு பேர் வங்களாதேஷ்காரன் காணாம ஜாமீன் வெளியே வந்து எங்க போனானே தெரியல, இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்கல இந்த காவல்துறை. அதை எதிர்த்து இவனுங்க போராட்டம் பண்ண மாட்டேங்கிறானுங்க. இந்த ஏழாயிரம் படுகொலை நடந்திருக்குன்றாங்க, அதை எதிர்த்து இவனும் போராட்டம் பண்ண மாட்டேங்கிறானுங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கொடைக்கானலுக்கு சுற்றுலா போறா இருக்காரு இவரு முக தமிழக பஞ்சாயத்து முதல்வர் ஸ்டாலின். துபாய்க்கு சுற்றுலா போனார் இந்த தூ முதல்வர். ஆனா இவங்களுக்கு வந்து மக்கள் நலன் மீது சிறிதும் அக்கறையே கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் பதவி இருக்கணும், பதவி வச்சு பணம் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். மக்கள் கேடு கெட்டு போனாலும் கவலை கிடையாது அப்படின்ட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இனி வரும் தேர்தலாவது நாம் வந்து எச்சரிக்கையா இருக்கணும். இல்லைன்னா இந்த நேற்று வந்து காவலர் குடியிருப்பு எல்லா இடத்துலயும் இந்த இது நடக்கதான் போகுது. இந்த ஆட்சிக்கு நீங்க மறுமுறை இதே தவறை நீங்க செய்தீர்கள் ஆனால் உங்களுடைய விரல் வந்து உதயசூரியனை மறுபடியும் அழுத்திருச்சுன்னா உன் வீட்டுல ஒருத்தன் சாவறதுக்கு நீயே வந்து வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுற அப்படின்னு அர்த்தம். வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.